மகிரிஷி மிருகந்து என்பவரும் அவரது மனைவியும் குழந்தை இல்லாத தம்பதியர் அவர்கள் மகாதவம் இருந்து சிவபெருமானை கருணை கோரி ஒரு புதல்வனை வழங்க வேண்டும் என வேண்டினர் அவர்களது தவத்திற்கு திருப்தி அடைந்த சிவன் அவர்களுக்கு ஒரு தேர்வை கொடுத்தார் நீண்ட ஆயுள் கொண்ட ஆனால் அறிவற்ற ஒரு மகனோ அல்லது குறுகிய ஆயுள் கொண்ட ஆனால் ஞானம் நிறைந்த ஒரு மகனோ என்று மகிரிஷி எந்த தயக்கமும் இல்லாமல் ஞானமுள்ள மகனையே தேர்வு செய்தார் ஏனெனில் வாழ்நாள் குறைந்தாலும் அறிவே மேலானது என அவர் நம்பினார் சிவனின் அருளால் மார்க்கண்டேயன் பிறந்தார் அவர் சிறு வயதிலேயே சிவபக்தராகி நாள்தோறும் சிவலிங்கத்தை வழிபடுவதை தனது உயிராக கருதினார் ஆனால் அவருக்கு பிறப்பிலேயே விதிக்கப்பட்டது அவர் பதினாறாவது வயதில் உயிரிழக்க நேரிடும் இந்த உண்மையை அறிந்தும் மார்க்கண்டேயன் பயப்படவில்லை மாறாக தனது இறுதி நாட்களிலும் சிவபெருமானை தியானித்தே தனது வாழ்க்கையை கடத்தியார் பதினாறாவது பிறந்த நாளில் யமதர்மன் மார்க்கண்டேயனை அழிக்க வருகிறார் மரணத்திற்கு அஞ்சாத மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை தொடர்ந்து ஜபிக்கிறான் யமன் தனது பாசக்கயிற்றை வீசி மார்க்கண்டேயனை கட்டிக்கொள்ள முயல்கிறார் ஆனால் அந்த கயிறு சிவலிங்கத்தையும் சேர்ந்து சுற்றி விடுகிறது இதை கண்ட சிவபெருமான் உடனே சிவலிங்கத்திலிருந்து பிரகாசமாக தோன்றி கோபத்துடன் தனது திரிசூலத்தை எடுத்து யமனை தாக்குகிறார் யமன் தரையில் விழுந்து துடித்துக் கொண்டிருக்கிறார் உலகில் மரணமில்லாமல் போகும் நிலை உருவாகுமா என்ற அச்சத்துடன் தேவகணங்கள் சிவனை வேண்டினர் அதனால் சிவன் யமனை மீண்டும் உயிர்ப்பிக்கிறார் ஆனால் மார்க்கண்டேயனுக்கு சாகாத்மக வாழ்வு வழங்குகிறார் இக்கதையின் மூலம் சிவபெருமான் தனது பக்தர்களை எப்போதும் காப்பாற்றுவார் என்பதையும் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் எந்தவிதமான ஆபத்தையும் வென்றுவிடலாம் என்பதையும் உணர்த்துகிறது இந்த நிகழ்வுக்கு பிறகு மார்க்கண்டேயன் என்னாலும் வாழ்வோன் என போற்றப்பட்டார் மேலும் டாட் மகா மிருத்யுஞ்ச மந்திரம் மரணத்திலிருந்து பாதுகாக்கும் மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக போற்றப்பட்டது ஹர ஹர மகாதேவ